ஹிந்து பெற்றோர்க்கு பிறந்திடும் சனாதன ஹிந்து தர்ம யோனிஜம். மனித பிறவி உத்தமம், சனாதன ஹிந்து தர்ம மனித பிறவி உத்தமோத்தமம். இந்த உத்தமோத்தம பிறவி எடுத்த எல்லோருக்கும் ஜீவன் முக்த விஞ்ஞானத்தையும் சனாதன தர்மத்தையும் காக்கின்ற கடமையும் உண்டு. அதனால் வருகின்ற நன்மையெல்லாம் அனுபவிக்கும் உரிமையும் உண்டு. இந்த கடமையை செய்வோம் என்று சத்தியம் செய்ததனால்தான் அந்த உரிமை அளிக்கப்பட்டது. பூமிக்கு வந்தபின் மனம் மயங்கி மதிமயங்கி சனாதன தர்மம் காக்க மறந்ததனால் மாயை அவர்கள் உயிரை பறிக்கின்றாள்.